கண்ணன்டஹள்ளி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கண்ணன்டஹள்ளி, நாகம்பட்டி ஆகிய ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்லக்கண்ணால் வாவு தலைமை வகித்தார். மத்தூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் குண வசந்தரசு முகாமை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் வட்டார வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, மின் இணைப்பு பெயர் மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் மனுக்கள் வழங்கினர். பொதுமக்கள் அளித்த மனுக்களை கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. முகாமில் பர்கூர் வட்டாட்சியர் சின்னசாமி, மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சாவித்ரி, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் செந்தில், மத்தூர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் விஜயலட்சுமி பெருமாள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய அவைத்தலைவர் டைகர் பாலு மற்றும் ஒன்றியம், நகரம், மாவட்டம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பல்வேறு அரசு துறை அலுவலர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை கன்னட அள்ளி ஊராட்சி செயலர் கலைச்செல்வி, நாகம்பட்டி ஊராட்சி செயலர் வெங்கடேசன் பொறுப்பு ஆகியோர் செய்திருந்தனர்.